எப்போ சமைக்கிறோமோ அந்த சமைக்கிறதுக்கு உணவு வேணும்னா இந்த உணவு வேணும்னு கேட்பாங்க, கொடுத்துருவாங்க. அட்சய பாத்திரம் அப்படிங்கிறது இந்த அட்சய திதி அன்னைக்கு தான் அந்த சூரியனார் வந்து பஞ்சபாண்டவர்களுக்கு கொடுத்தார். இந்த ராஜ மாதங்கி வந்து வாக்கு சித்திகளுக்குரிய தேவதை. அட்சய திருதியையும் வருது, அன்னைக்கே வந்து ராஜ மாதங்கிக்குரிய பூஜை காலமும் வருது. தான தர்மங்கள் செய்ய செய்ய நமக்கு வந்து வற்றாத பொருள் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து சித்திரை மாசம்னாலே எல்லாருக்கும் வந்து அட்சய திருதியை அப்படிங்கிறது தெரியும். இந்த அட்சய திருதியையில் அவ்வளோ முக்கியத்துவம் ஏன் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த அட்சய திருதியை சம்மந்தமாக சில விவரங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ அட்சயம் அப்படின்னா என்னென்னா குறையவே குறையாதது அப்படின்னு அர்த்தம். அட்சய பாத்திரம்னா அந்த பாத்திரத்துக்குள்ளே எதை கேட்டோமோ அதை கொடுத்துக்கிட்டே இருக்கும், குறையவே குறையாது அப்படிங்கிறது தான் இதில் உள்ள ஒரு முக்கியமானது. இந்த அட்சய பாத்திரத்தை வந்து சூரிய நாராயணர் வந்து பஞ்சபாண்டவர்களுக்கு கொடுத்ததாக மகாபாரதத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா காட்டில் வந்து 12 வருஷத்துக்கு வந்து வனவாசம் போகணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்ட கட்டளை. அந்த அடிப்படையில் வந்து வனவாசம் போகும்போது அந்த காட்டுக்குள்ளே வந்து அவங்களுக்கு உணவு கிடைக்காது. அப்படி இருக்கும்போது கிருஷ்ணன்கிட்ட வந்து அவங்க கேட்குறாங்க, நீங்கள் சூரிய நாராயணர்கிட்ட கேட்டீங்கன்னா உங்களுக்கு அட்சய பாத்திரம் கொடுப்பாரு, அதை நீங்கள் அந்த அட்சய பாத்திரத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் அந்த பாத்திரத்தில் என்ன கேட்டாலும் கொடுக்கும் அப்படின்னு சொன்னோன்னா சூரியனார்கிட்ட வந்து அந்த அட்சய பாத்திரத்தை கேட்டு இந்த மகாபாரதத்தில் வந்து பஞ்சபாண்டவர்கள் வாங்கி அந்த பாத்திரத்தை வந்து எப்போ சமைக்கிறோமோ அந்த சமைக்கிறதுக்கு உணவு வேணும்னா இந்த உணவு வேணும்னு கேட்பாங்க, கொடுத்துருவாங்க. இது மாதிரி இந்த அட்சய பாத்திரத்தை பயன்படுத்தினாங்க. ஒரு காலகட்டத்தில் துர்வாச முனிவர் வந்து அந்த பஞ்சபாண்டவர்கள் அந்த அந்த இது குடிலுக்கு வர்றாரு. அப்படி வர்றப்ப அப்போ இந்த அம்மா என்ன செய்கிறாங்க, திரௌபதி வந்து அந்த பாத்திரத்தை கழுவி கவுத்தி வச்சுறாங்க. அந்த பாத்திரத்தில் அட்சய பாத்திரத்தினுடைய விதிமுறை என்னென்னா, ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் பயன்படுத்தணும், அதுக்கப்புறம் வந்து அந்த பாத்திரத்தை என்ன கேட்டாலும் கொடுக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால அந்த அட்சய பாத்திரத்தை இந்த அம்மா கழுவி வச்சிருவாங்க. கழுவி வச்ச உடனே எதிர்பாராமல் அவர் வந்த உடனே எப்படி நம்ம இந்த காட்டுக்குள்ளே அவருக்கு ஏதாவது கொடுக்கணுமே அப்படின்னு மனசில் ஒரு பயம் வந்துடுது. அந்த நேரத்தில் கிருஷ்ணன்ட்ட திரௌபதி வந்து இந்த மாதிரி வந்து நான் பாத்திரத்தை கழுவி போட்டுட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, தைரியமாக போங்க, நீங்கள் அந்த பாத்திரத்தை போய் பாருங்கள், அதில் ஏதாவது இருக்கும், அதை நீங்கள் எடுத்து எனக்கு கொடுங்கன்னு கேட்குறாரு.
அனைவருக்கும்
அப்போ என்ன செய்கிறாங்க, அந்த கவுத்தும் போது சரியாக கழுவாமல் ஒரே ஒரு பருக்கை மட்டும் அந்த பாத்திரத்தில் ஒட்டி இருக்கு. அந்த பருக்கை எடுத்து கிருஷ்ணன்ட்ட கொடுக்குறாங்க. அந்த கிருஷ்ணனை எடுத்து அந்த ஒரு பருக்கை எடுத்து வாயில் போட்டுறாரு. போட்ட உடனே துர்வாசருக்கும் வயிறு நிறைஞ்சிருது. இவர் வந்து குளிச்சுட்டு வந்து ஏதாவது இருக்குமான்னு வந்தவர், எனக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு, எனக்கு சாப்பாடு வேண்டாம்னு சொல்லிட்டு போயிடுவார். அப்போ இது எதுக்காக இந்த புராண கதையை சொல்கிறேன் அப்படின்னா, அட்சய பாத்திரம் அப்படிங்கிறது இந்த அட்சய திதி அன்னைக்கு தான் அந்த சூரியனார் வந்து பஞ்சபாண்டவர்களுக்கு கொடுத்தார். அதனால இந்த அட்சய பாத்திரம்ங்கிறது வந்த மாதிரி இந்த அட்சய திதி அன்னைக்கு யாரெல்லாம் என்ன பொருட்கள் நாம் வாங்குறோமோ அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிற வச்சு தான் இந்த அட்சய திதியை வருகிற 30/4/2025 புதன்கிழமை வருது. இன்னும் சிறப்பு என்ன அப்படின்னா, புதன்கிழமைங்கிறது ரொம்ப சிறப்பு. புதன்கிழமைக்கு அந்த புதன் கிரகத்துக்குரிய தேவதை அன்னை வந்து மதுரை மீனாட்சி. அந்த மதுரை மீனாட்சிக்கு வந்து ராஜமாதங்கின்னு இன்னொரு பேர் இருக்கு. ராஜமாதங்கி பச்சை கிளியை வந்து கழுத்துல வச்சிருப்பா, தோள்பட்டையில. அதே போல அவளுடைய கொண்டை வந்து சாய்வா இருக்கும். அந்த ராஜமாதங்கிங்கிற அந்த தசமகா தேவிகள்ல முக்கியமானவர்கள் வந்து ராஜமாதங்கி. அந்த ராஜமாதங்கி வந்து வாக்கு சித்திகளுக்குரிய தேவதை. இந்த மதுரை Meenakshi amman வந்து புதனுக்குரிய கிரகத்துக்குரிய தேவதைங்கிறதுனால அன்னைக்கு இந்த புதன்கிழமை அட்சய திருதி அன்னைக்கு அவசியம் மதுரை மீனாட்சி தரிசனம் செய்கிறவங்க எல்லாருக்குமே ஜோதிடர்களோ அல்லது அருள்வாக்கு சொல்றவங்களோ மீனாட்சியை தரிசனம் பண்ணி அந்த நாளில் குறிப்பிட்ட நாளில் என்னென்னா அட்சய திருதியையும் வருது, அன்னைக்கே வந்து ராஜ மாதங்கிக்குரிய பூஜை காலமும் வருது. இந்த இரண்டு ஒரே நாளில் வர்றதுனால புதன்கிழமையாகவும் வர்றதுனால இந்த Meenakshi amman தரிசனம் பண்ணுங்க. அந்த மரகத அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நம்ம வல்லப சித்தருக்கு பின்னாடி வந்து ஆதிபராசக்தி அன்னை ஆதிபராசக்தின்னு ஒரு சின்ன ஆலயம் இருக்கும். அங்கே போய் அன்னை ஆதிபராசக்தியை தரிசனம் பண்ணுங்க. அம்பாள் மீனாட்சி அங்கதான் வந்து இன்னைக்கும் வந்து அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் உணர்ந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஆதிபராசக்தியையும் தரிசனம் பண்ணுங்க. இந்த அட்சய திருதி அன்னைக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறிய விளக்கம் சொல்லியாச்சு. இப்போ இந்த அட்சய திருதியில நாம் வந்து தான தர்மங்கள் செய்யலாம். தான தர்மங்கள் செய்ய செய்ய நமக்கு வந்து வற்றாத பொருள் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எதை நம்ம கொடுக்குறோமோ அது பல மடங்கு நமக்கு திருப்பி வரும். பணத்தை கொடுத்தா பணம் பல மடங்காகும், அன்னத்தை கொடுத்தா அன்னம் பல மடங்கு பெருகும். அதனால தான தர்மங்கள் நிறையா செய்யுங்க.
பறவைகளுக்கு இரை போட்டுங்க, தண்ணி வைங்க. இது மாதிரி இந்த அட்சய திதி அன்னைக்கு நீங்கள் வந்து அன்றைய தினம் வந்து இந்த மாதிரியான ஒரு தான தர்மங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய பிதர்களுக்கு அன்றைக்கு வந்து உங்கள் பிதர்களை நினச்சி ஏதாவது ஒரு சிரார்த்தம் செய்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த அட்சய திருதியை மறக்காம 30/4/2025 அன்னைக்கு புதன்கிழமை அவசியம் அட்சய திதியில எல்லாரும் சொல்லுவாங்க, தங்க நகை வாங்குங்க, வெள்ளி நகை வாங்குங்க, ஏதாவது ஒரு பொருள் வாங்குங்கன்னு சொல்லுவாங்க. அது காட்டிலும் மிக மிக சிறந்தது தானம் செய்வது. அதனால இதை எல்லாரும் தவறாமல் தான தர்மங்கள் செய்து வளமா வாழுங்க, நலமா இருங்க. நன்றி, வணக்கம்.